ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வெறும் குழந்தைங்க மட்டும்தான் வந்து பாருங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்கன்னு. நல்லா ஆட்டம் தான் பாட்டம் தான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க பசங்க. எங்கள் குட்டி பாப்பா வந்து பாருங்கள், சாமி எப்படி கும்பிட்றாங்க பாருங்கள். அவ்வளோ அழகாக கையெடுத்து கும்பிட்டு சாமிக்கிட்ட வரம் கேட்குறாங்க. எனக்கு நல்ல படிப்பு கொடு சாமி அப்படின்னு சொல்லிட்டு அழகாக கையெடுத்து ஒரு ஒரு சாமிக்கிட்டேயும் போய் கையை காமிச்சு அழகாக கும்பிட்றாங்க பாருங்கள். பார்த்துட்டு அப்படியே வந்து பிள்ளையார்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கும்பிட்றாங்க. நீங்களே பாருங்களேன், இதை பார்க்க பார்க்க எவ்வளோ ஆசையாக இருக்குது பாருங்கள். கையெடுத்து சாமி கும்பிட்றது நம்ம பெரியவங்க கூட கோ இப்போ இருக்கிற பசங்க வந்து கும்பிட்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் பாருங்கள், அந்த குட்டி குழந்தை எவ்வளோ அழகாக கும்பிட்றது பாருங்கள் சாமியை. பார்த்துட்டு ஜாலியாக வந்து வெளியே விளையாடுறாங்க. அவ்வளோ ஒரு என்ஜாயாக, அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோடு ஜாலியாக என்ஜாய் பண்ண. அதை போல் நீங்களும் பசங்களை வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண விடுங்க. படிக்கிற டைமில் படிக்கட்டும், ஜாலியாக விளையாடுற டைமில் ஒன் ஹவர் விளையாட விடுங்க. குழந்தைங்கிட்ட ஃபோன் கொடுக்காதீங்க. ஏன் கொடுக்காதீங்கன்னு, இந்த மாதிரி ஜாலியாக விளையாடினா ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க, நல்லா சந்தோஷமாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு அன்றைக்கி ஃபுல்லாக அவங்க ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதனால் தயவுசெய்து ஃபோனை மட்டும் கொடுக்காதீங்க, நல்லா விளையாட விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.